Hi friends, welcome back to Sivaranjani Arts and Crafts. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீடை சுற்றி இருக்கிற மரங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. ஏன் சொல்கிறேன்னா, நான் அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட்டு நம்ம எந்த மரத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா, பூச மரம். பூச மரம் இங்கே வந்து பூச மரம் இல்லாத வீடே இருக்காது. ஏன்னா எல்லார் வீட்டு தோட்டத்துலேயும் வந்து பூச மரம் வந்து வச்சுருப்பாங்க. இந்த ஆடு மாடுலாம் வந்து உள்ளே வராத இருக்கிறதுக்காக வந்து தோட்டத்தை சுற்றி வந்து பூச மரம் நட்டு, பூச மரம் எப்படி நடுவாங்கன்னா, இந்த மரத்துலேருந்து ஒரு கிளைய வெட்டி ஒரு பல்லை எடுத்து அதை நட்டு வச்சு அதை தண்ணி ஊற்றுனா அது வந்து செடியாக மரமாக வளர்ந்துரும். அப்படி மரமாக வளர்ந்துட்டா அதை சுற்றி வந்து கம்பியை வச்சு வேலி கட்டுருவாங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சேஃபாகவும் இருக்கும். அதனால தான் எதுவுமே உள்ளே போகாத இருக்கிறதுனால சுற்றி வேலி கட்டுறதுக்காக இது யூஸ் ஆகும். அது இல்லாமல் வீட்டு ஃபர்னிச்சர் ஐட்டத்துக்கெலாம் இது யூஸ் ஆகும். கதவு, ஜன்னல், சோஃபா, பெட்டு இதெல்லாம் தயாரிக்கிறதுக்காக வந்து இந்த பூச மரம் வந்து நிறையவே யூஸ் ஆகும். அதனால் வந்து எல்லார் வீட்லையுமே இது வந்து நார்மலாக வளர்ப்பாங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனால. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பார்க்குறோன்னா, பலா மரம் பற்றி பார்க்கலாம். பலா மரம் வந்து ரொம்ப சுவையாக செம்மையாக இருக்கும். இந்த மரத்தை பற்றி சொல்லவே வேணாம். இதில் வந்து 50-60 மேலே வந்து நிறைய காய்க்கும். எல்லாருமே சாப்பிட்டு சொல்லுவாங்க இது நல்லா இருக்குன்னு. ஒரு ஒரு சொலையும் பார்த்தா நல்லா பெருசாக சூப்பராக இருக்கும். நாங்கள் எல்லாருமே சாப்பிடுவோம். ரிலேட்டிவ் வீட்டுக்கு எல்லாமே கொடுத்து அனுப்புவோம். வாங்க மாமரத்தை பற்றி பார்க்கலாம். வாங்க, மாம்பழம்னா பிடிக்காத ஆள் யாருன்னா இருக்காங்களா? கண்டிப்பாக இல்லை. எனக்குமே ரொம்பவே பிடிக்கும். மாம்பழம்னா ரொம்ப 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 பிடிக்கும். எங்கள் ஹஸ்பண்டும் நல்லா சாப்பிடுவாங்க, அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். பங்கனப்பள்ளி, பொட்டு மாங்காய், குண்டு மாங்காய் அந்த மாதிரி மாம்பழம்லாம் நாங்கள் வச்சுருக்கோம். மாமரம்லாம் வச்சுருக்கோம். இந்த வாட்டி வந்து அந்த அளவுக்கு காய்க்கல. போன வருடம் பார்த்தா நிறையவே காய்ச்சிருந்தது. எல்லாருக்குமே கொடுத்து அனுப்பினோம். எல்லாருமே சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நல்லா இருந்துச்சு. இந்த வருடம் வந்து கம்மியாக தான் காய்ச்சிருந்தது. அடுத்த வருடம் எப்படி காய்க்குதுன்னு பார்க்கலாம். என்ன பார்க்க போகிறோன்னா, வாழை மரம். இங்கே வாழை மரம் வந்து இங்கே நிறைய இருந்துச்சு. இந்த மழை காற்று அதிகமாக வந்ததுனால எல்லா மரமே சாஞ்சு வேஸ்ட்டாக போச்சு. இப்போதைக்கு இந்த ஒரு மரம் தான் இருக்குது. இது வந்து கற்பூரவள்ளி. கற்பூரவள்ளி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மரம் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு என்ன பார்க்கலான்னா, சப்போட்டா. சப்போட்டா வந்து நிறைய காய்ச்சிச்சு. நிறைய செம்ம டேஸ்ட்டு. சப்போட்டா மரம் நிறைய காய்ச்சிச்சு. சப்போட்டா மரத்துலேருந்து அந்த சப்போட்டா வந்து ஒரு ஸ்டேஜுக்கு நல்லா பெருசாக வந்தோடனே அதை கிள்ளி வீட்டில் வச்சோம்னா வந்து அது நல்லா பழுத்துரும். அதுக்கப்புறம் வந்து பசங்கள்லாம் எடுத்து சாப்பிடுவாங்க. குட்டீஸ்லாம் நிறையா இருக்காங்க இங்கே. குட்டீஸ்லாம் எல்லாமே எடுத்து சாப்பிடுவாங்க. இது வந்து எங்களுக்கு நிறையவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது சப்போட்டா மரம். அடுத்தது என்ன பார்க்க போகிறோம், தென்னை மரம். தென்னை மரம் பற்றி சொல்லணும்னா நிறைய இருக்குது. அது தென்னை மரத்துக்குன்னே தனியாக ஒரு வீடியோ போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள் மறக்காமல். இதில் வந்து என்னென்ன யூஸ்ஃபுல்னால், தென்னை மரத்தில் அடியிலேருந்து மேலே வர இலை ஒருமே நமக்கு நிறைய வந்து பயனுள்ளதாக இருக்கும். இந்த தென்னை மரத்தோடைய அந்த இலை, இளநீர், தேங்காய், இது எல்லாமே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுவுமே இதில் வந்து நமக்கு வீணாகிறதே கிடையாது. இங்கே வந்து நிறைய இருக்குது தென்னை மரம். தென்னை மரத்தை பற்றி நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன், கண்டிப்பாக அதை பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கே எலுமிச்சை மரம். எலுமிச்சை மரம் வந்து நிறைய காய்க்கும். இங்கே மழை டைமில் வந்து நிறைய காய்ச்சி வேஸ்ட்டாக தான் போச்சு. ஏன்னா வெயில் இருந்திருந்தால் அதை வந்து என் பாட்டி எடுத்து ஊறுகாய் போட்டிருப்பாங்க. இப்போ வெயில் இல்லாததுனால வந்து அது வேஸ்ட்டாக போச்சு. இப்போ வெயில் டைம் இருக்கிறதுனால பாட்டி எடுத்து நிறைய ஊறுகாய் போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கும் நிறைய யூஸ் ஆகுது. லெமன் வந்து நிறையவே எங்களுக்கு வந்து கிடைக்கிறதுனால யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதை லைக் பண்ணுங்கள். மறக்காம.